எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த புதிய மாதத்தின் அன்பின் நல்வாழ்த்துக்கள். 5 மாதத்தை முடித்து 6வது மாதத்தில் ஆண்டவர் இந்த வருஷத்தில் பாதி நெருங்கிவிட்டோம். கர்த்தர் நம்மை கிருபையாய் நடத்தி வந்தார். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்குகிறார், வழி நடத்துகிறார், நம்மளை பாதுகாக்கிறார். நம்மளோடு கூட இருந்து நமக்காக பல காரியங்களை தேவன் செய்து வந்தார், இனி செய்ய போகிறார். இந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய 15ஆம் அதிகாரத்தினுடைய 20ஆம் வசனம். இந்த மாதம் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற விலையேற பெற்ற வாக்குத்தத்தம். வாக்குத்தத்தம்னால நமக்கு ஒரு பெரிய உற்சாகம், நம்மை ஆண்டவர் பலப்படுத்துகிறார். இந்த மாதம் முழுவதும் அதை வைத்து நம்ம ஜெபிக்க, தியானிக்க கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. வேதவசனம் இப்படி சொல்லுகிறது, உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், உன்னோடு கூட இருப்பேன், நான் ரட்சிப்பேன், தப்பு வைப்பேன். ஆனால் அதற்கு முந்தின வார்த்தைகளை வாசித்து பார்த்தீங்களா? இந்த மாதம் உன்னை அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். எதுக்கு? அவர்கள் உன்னோடு யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். இப்போ இந்த மாதம் நமக்கு யுத்தம் இருக்கும், ஆனால் ஒரு நேரமும் சத்துரு நம்மளை மேற்கொள்ளாதபடிக்கு நம்மளை ரட்சிக்க, நம்மளை தப்புவிக்க, நம்மளை பாதுகாக்க நம்ம கூடயே கர்த்தர் இருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். வெண்கலம் இருக்கிறதுலே உலகத்திலே ரொம்ப ஸ்ட்ராங்கானது வெண்கலம் தான், பார்த்துக்கோங்க. அப்படி சொல்றார், அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், முதல்ல போல உன்னை ஆக்குவேன். இந்த உலகம் உனக்கு விரோதமாக வரும், இந்த உலகத்தில் உள்ளவர்கள் நமக்கு விரோதமாய் வருவார்கள், இந்த உலகத்தில் இருக்கிற சத்துருவானவன் வருவான். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் உள்ளவர்களை காட்டிலும் உன்னோடு இருக்கிற நான் பெரியவராக இருக்கிறபடியா உன்னை நான் வெண்கல அலங்கமாக்குவேன். யுத்தம் பண்ண வருவார்கள், ஆனால் மேற்கொள்ள மாட்டார்கள். கர்த்தர் நம்ம கூட இருப்பார். தைரியமா இருங்க. இந்த மாதம் ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். எவ்வளவு பெரிய போராட்டங்கள் வந்தாலும் பரவாயில்ல, யுத்தம் பல விதத்துல எதிர்த்து நின்றாலும் பரவாயில்ல, ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் கூட இருப்பேன் என்பதாக. அப்படின்னா யுத்தம் உண்டு, நம்மளும் யுத்தம் பண்ண வேண்டும். நம்மளை அரணான வெண்கலமாக்குறதற்கு காரணம் நம்மளும் யுத்தம் பண்ணுகிறதற்காகத்தான் கர்த்தர் இந்த மாதம் நம்மளோட பேசுறார். நம்ம கூட இருப்பார், எல்லா சூழ்நிலையிலும் நம்மளை கூட இருந்து தப்பி வைப்பார். உபாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்தினுடைய நீங்க 4ஆம் வசனத்துல நீங்க வாசித்தா, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தப்புவிக்க உன்னை ரட்சிக்க உன் பாளையத்துல கர்த்தர் உனக்கு உலாவி கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம வீட்டில், நம்ம வியாபார ஸ்தலத்துல, ஊழியத்துல உலாவிக்கிட்டு இருக்கிறார். எதுக்கு? என் கூட இருந்து என்னை தப்பு வைக்க ரட்சிக்க என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறது. ஆனா உன் பாளையம் பரிசுத்தமா இருக்கணும். உன்னுடைய இடம், உன்னுடைய வியாபார ஸ்தலம், உங்களுடைய ஆராதிக்கிற இடம் பரிசுத்தமா இருந்தா கர்த்தர் நம்ம கூட இருந்து நம்மளை தப்பு வைக்க ரட்சிக்க கூட இருக்கிறவராய் இருப்பார். எதை குறிச்சும் கலங்காதிருங்க. ஆனா நம்ம யுத்தம் பண்ணணும். நெகேமியா 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் குமாரருக்காகவும் குமாரத்திகளுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் சகோதரர்களுக்காகவும் சகோதரிகளுக்காகவும் புருஷர்களுக்காகவும் மனைவிகளுக்காகவும் நீங்கள் யுத்தம் பண்ணணும்னு போட்டிருக்கு. நம்ம குடும்பத்துக்கு விரோதமா பல யுத்தம் வரலாம், வரும். ஆனால் ஆண்டவர் விடமாட்டார். ஆனா நம்ம எதிர்த்து நிற்க கர்த்தர் இந்த மாதம் ஒரு புதிய பலனையும் அபிஷேகத்தையும் தருவார். அவர் கூட இருந்து யுத்தத்தை நடத்துவார். நீங்க தைரியமா இருங்க. நீங்க யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல மோசே மரித்ததுக்கு அப்புறம் கர்த்தர் யோசுவா பார்த்தா தான் சொல்றார், நீ பயந்து போகாத, பலன் கொண்டு திடமனதாயிரு, நான் உன் கூடயே இருப்பேன். மோசேயோட எப்படியெல்லாம் இருந்தேன் அதே போல உன் கூட இருப்பேன் என்று கர்த்தர் பலப்படுத்தினார் என்று வேதம் சொல்லுகிறார். இந்த மாதம் நீங்க எங்க போனாலும் சரி, கர்த்தர் நம்ம கூட வருவார். எந்த இடத்துல நீங்க தவிச்சிட்டு இருக்கீங்களா? பிரச்சனை எழும்பி நிற்குதா? போராட்டமா இருக்குதா? இந்த மாதம் தயவு செய்து உங்களுக்கு ஒரு நற்செய்தி உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு நம்ம கூட இருக்கிறார். அவர் நம்முடைய வலதுகரத்தை பிடித்து நடத்துவார். அவர் நம்மளை அரணான வெண்கல அலங்கமாக்குவார். யுத்தம் வரலாம், ஆனா கர்த்தர் கூட இருந்து நம்மளை ரட்சித்து தப்புவிப்பார். பிரச்சனை வரலாம், கர்த்தர் நம்ம கூட இருந்து தப்புவித்து ரட்சிப்பார். என்ன விதமான நெருக்கங்கள் மனுஷர் மூலியமாய், பிசாசு மூலியமாய், இந்த உலகத்தின் மூலியமாய், உலகத்தில் உள்ள காரியங்கள் மூலியமாய் வந்தாலும் இந்த மாதம் நீங்கள் அதை ஜெயிப்பீர்கள், மேற்கொள்வீர்கள். ஏன்னா கர்த்தர் நம்ம கூட இருப்பார். தைரியமா இருங்க, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். தகப்பனே, இந்த புதிய மாதத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ரட்சிக்க, தப்புவிக்க எங்களோடு இருக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் அரணான வெண்கல அலங்கமாக்க போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரையா. உலகம் எதிர்த்து வரலாம், இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் சத்துரு எழும்பி வரலாம், ஆனா யுத்தத்தை பண்ணுகிறவர் நீர். எங்களுக்கு விரோதமா வருகிற யுத்தம் அல்லப்பா, அது உமக்கு விரோதமா வருகிற யுத்தம். எங்களோடு கூட இருந்து எங்களை ரட்சித்து தப்புவிக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பலப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக. இந்த மாத எல்லா தேவைகளை கர்த்தர் சந்தித்து ஆசீர்வதிக்க போற தயவுக்காய் ஸ்தோத்திரம். நாமம் மகிமைப்படட்டும். எதை குறித்தும் கலங்காமலும் பயப்படாமலும் தைரியமாய் எல்லாவற்றையும் சுதந்தரிக்க கிருபைத்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்க நல்லருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இந்த மாதம் கர்த்தர் நம்ம கூட இருந்து தப்பு வைப்பார், ரட்சிப்பார், உங்களை அரணான வெண்கல அலங்கமாக்குவார். பயப்படாதருங்க. ஆமென்.